என்னில் வாழும் முகம் காணா நண்பர்களுக்கு உங்கள் நண்பன் தீநிலாவின் வணக்கங்கள். காதல் கடிதம். தன் காதலை சொல்ல வார்த்தையின்றி புலம்புகிறான். தன் புலம்பலை கவிதையாக தீட்டுகின்றான். ஒரு முறையாவது அவள் கண்ணில் தென்பட்டால் இவன் சந்தோஷத்தில் திளைத்திருப்பான் என்று ஒரு கவிதையை எழுதுகின்றான். அந்த கவிதை வரிகள் இதோ. உனக்காய் ஏங்குகிறேன், உனக்காய் நான் அழுகிறேன், தனித்திருந்து தனித்திருந்து காற்றோடு கரைந்து உனக்காய் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை காணும் காட்சிகள் எப்போதும் என் கண்முன்னே நிற்க என் கண்களை தாரை வார்த்திடுவேன் தானமாக. உன் முகம் பார்த்தே நான் வாழும் காலங்கள் ஒரு ஜென்மம் போதாதே. ஆதலாலே ஏழேழு ஜென்மம் எனக்காய் நீ வேண்டும். அதற்காக வரம் கொள்வேன் நாம் சுவாசித்த காதலோடு. வரம் கொடுக்க அந்த கடவுளும் ஒரு நொடி யோசித்தால் மறுநொடி அவன் கழுத்தில் கத்தி வைப்பேனடி. அந்நொடியே அவன் உயிர் நாடி இல்லாமல் போகுமடி. ஆனால் ஒன்று மட்டும் அவனுக்கு புரியுமடி, உலகம் உள்ளவரை உயிர்த்திருக்கும் நான் உன்மீது கொண்ட காதலடி, அது உண்மையடி. எனக்காய் இறங்கிவிடு, எனக்காய் இறங்கிவிடு, ஒரு வார்த்தை மட்டும் மொழிந்துவிடு. சாக துடிக்கும் என் இதயத்திற்கு சாப விமர்சனம் கொடுத்துவிடு. என் கையில் இருக்கும் கடிதாசியை ஒரு முறையாவது விரித்து படித்துவிடு. உன் முகம் மலர்ந்தால் என்னில் மொழிந்துவிடு. உன் முகம் சுளித்தால் சும்மா போய்விடு. மறுப்பென்று சொல்லி என்னை கொன்று விடாதே. என்றாவது ஒரு நாள் என் காதலை நீ ஏற்றுக்கொள்வாய் என்று கடைசி வரைக்கும் நான் காதலித்து வாழ்ந்திடுவேன். என் கண்ணிமை துடிக்கும் வரைக்கும் நான் காதலித்தே வாழ்ந்திடுவேன். நான் காதலித்தே வாழ்ந்திடுவேன்.